ப்ரைசிங் ஸ்ட்ராட்டஜினா என்ன, ப்ரைஸ் ஒர்க்கிங்கில் காஸ்டிங்கோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, காஸ்டிங்கில் எதெல்லாம் காஸ்டிங் ஆட் ஆக போகுதுங்கிறதெல்லாம் எப்படி, ஏன் ஒரு யூனிட் கன்வர்ஷன் கூட முக்கியம்னு வைங்களேன். இங்கே எத்தனை பேர் திணறிருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியும். ஒரு கன்வர்ஷன் ஒரு ஒரு கேஜிலேருந்து ஒரு பைய, பையிலேருந்து பெட்டி, பெட்டிலேருந்து ஒரு டன்னு, டன்னுலேருந்து இதுன்னு இந்த பேலட்டுன்னு இந்த மாற்றி போடும்போது எவ்வளோ கன்ஃபியூஷன் இருக்குங்கிறீங்க. இங்கே நிறைய பேர் லட்சக்கணக்காக லாஸ் ஆயிருக்காங்க. என்கிட்ட என்கிட்ட ஆனாலும் தப்பிச்சிட்டாங்க அவங்க. இந்த லட்சத்தெல்லாம் வெளியே போய் லாஸ் ஆயிருந்தாங்கன்னு வைங்களேன், வியாபாரத்தை திரும்பி கூட பார்த்துருக்க மாட்டாங்க அவங்களாம் யாரும். முடிஞ்சு அவ்வளோதான். திரும்பி பார்க்கறதுன்னா வியாபாரத்துக்கு இந்த வி அப்படி கூட போட முடியாது அவங்க வாழ்க்கையில். அடுத்து அவ்வளோதான், மறந்துடும். வீட்டில் வெளுத்துருவாங்க. இதுக்கப்புறம் வியாபாரத்தை நினைச்சு பார்த்தோன்னா கொன்றுவேன்றாங்க. ஏன் ஐம்பது லட்சம் போயிருக்கும். வெறும் ஒரு புள்ளியில பிரச்சனை இருக்குங்கிறலாம் இங்க வந்து ரியலைஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு நீங்க நினைப்பீங்க புள்ளிக்கு அப்புறம் டெசிமல் என்னங்க இருக்க போகுதுன்னு. இந்த புள்ளிக்கு அப்புறம் தான் மிகப்பெரிய விஷயமா இருக்கு. பார்த்துக்குங்க பார்த்துக்குங்க.